பாஜக அவங்கெல்லாம் என்ன ஆச்சு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும்ல. என்னென்னு கேட்டிங்கன்னா, பாஜக என்ன ஏன்னா அவங்க தானே மத்திய அரசாங்கத்தில் இருக்காங்க. annamalai நேராக போய் கவர்னரை பார்த்து கொடுக்குறார், சிபிஐ விசாரணை வேண்டும். எடப்பாடி நாளைக்கு போய் அவர் கொடுக்குறாரு, சிபிஐ விசாரணை வேண்டும். யார்கிட்ட போய் கொடுக்குறாங்க? ரெண்டு பேருமே கவர்னர்கிட்ட போய் கொடுக்குறாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள்லாம் எங்கள் எதிர்கட்சிக்கு தலைவராக இருக்கீங்க, ஜென்ரல் கன்சென்ட்டு வந்து அவங்க வித்ட்ரா பண்ணிட்டாங்கன்னு 1000 தடவை சொல்லிட்டேன். அதாவது அந்த மாநில அரசுகள் ஒத்துக்கொண்டால் மட்டுமே சிபிஐ வந்து விசாரிக்க முடியும்னு நேற்று பேட்டியிலேயே சொல்லிட்டேன். அவங்க ஜென்ரல் கன்சென்ட்டை தமிழ்நாடு மாநிலம் திமுக ஆட்சியில் இருக்கும்போது வாபஸ் வாங்கிட்டாங்க. இனிமேல் மத்திய அரசாங்கம் நினைத்தால் சிபிஐ விசாரிக்க முடியாது. இதுதான் அரசியல் சட்டத்தில் உள்ளது. ஜென்ரல் கன்சென்ட்டாக வாபஸ் வாங்கிட்டாங்க. இந்த டைமில் போய் கவர்னர்கிட்ட போயிட்டு நீங்கள் இது பண்ணி கொடுங்கன்னு கொடுத்தீங்கன்னா இது எப்படி நடக்கிற காரியமா? நீங்கள் அதைத்தானே சொன்னேன். அவங்க சொல்கிறாங்க, நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, இது உடனே சிபிஐக்கு அனுப்பணும். நீங்கள் யார்? நீங்கள் ஒரு நிதியமைச்சர் பதவியில் இருக்கீங்க டெல்லியில். சிபிஐக்கு உடனே மாற்றணும்னு டிவியில் போயிட்டு கொடுத்தீங்கன்னா எப்படி? சிபிஐக்கு மாற்றுங்க, உள்ள அதிகாரமெல்லாம் உங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு தானே இருக்குது. அமித்ஷாட்ட சொல்லி மாற்ற சொல்லுங்கள், இவர்கிட்ட சொல்லி மோடிட்ட சொல்லி மாற்ற சொல்லுங்கள். நீங்கள் பேட்டி கொடுத்துக்கிட்டு மாற்றணும்னீங்கன்னா எப்படி? அதிகாரம் இல்லாதவங்க மாதிரி பேசுகிறீங்களே. உங்கள் தலைவர், உங்கள் ஒரு பாஜக தலைவர் மறுபடியும் கவர்னர்கிட்ட போய் கொடுக்குறாரு, முடியாது, யாரையாச்சும் வச்சு வழக்கு போடுங்க. இந்த எடப்பாடிக்கு தான் சொல்கிறேன், admk ஆளுங்களை வச்சு வழக்கு போடுங்க. annamalai க்கு சொல்கிறேன், bjp ஆளுங்களை வச்சு வழக்கு போடுங்க ஹைகோர்ட்டில், இதை சிபிஐக்கு மாற்றணும்னு. சிபிஐக்கு மாற்றுறதுக்கு எப்போவாச்சும் dmk போய் கவர்னர்கிட்ட மனு கொடுத்ததை பார்த்துருக்கீங்களா? அவன் ஹைகோர்ட்டில் தான் கேஸ் போடுவான். அவனுக்கு தெரிந்த சட்ட விஷயங்கள் கூட பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தெரியலையா? எடப்பாடிக்கு தான் கேட்குறேன். பொள்ளாச்சி சம்பவத்தை வந்து எப்படி மாற்றினாங்க? சிபிஐக்கு மாற்ற சொல்லி வழக்கு போட்டாங்களா இல்லையா திமுககாரவங்க? அதே மாதிரி நீங்கள் வழக்கு போடணும்ல. பெரிய வேடிக்கை இந்த நேட்டா பாஜக தலைவர் கடிதம் எழுதுறாரு. யாருக்கு எழுதுறாரு? stalin உக்கு இல்லை எழுதணும். அவர் காங்கிரஸ் தலைவர் கார்கேக்கு கடிதம் எழுதுறாரு, மல்லிகார்ஜுன கார்கேக்கு கடிதம் எழுதுறாரு. மல்லிகார்ஜுனா கார்கேக்கும் தமிழ்நாட்டில் வந்து சாராயத்தில் செத்ததுக்கு என்ன சம்பந்தம்? அவர் என்ன எழுதுறாருன்னா, அதாவது பாருங்கள், தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு கள்ளச்சாராயம் கரபுரண்டு ஓடுது, இத்தனை பேர் செத்துட்டாங்க, நீங்கள் stalin ட்ட சொல்லி இதை வந்து விசாரிக்க சொல்லுங்கள், இப்படியே எழுதுறாரு. ஏன் நீங்களே stalin ட்ட சொல்லியிருக்கலாமே, நீங்கள் பாஜக தலைவராச்சே, நீங்கள் கடிதத்தை அங்கேயே எழுதியிருக்கலாமே. உங்கள் அமித்ஷா என்னன்னா அவர்கிட்ட பேசுகிறதுக்கு பதிலாக annamalai கிட்ட பேசுகிறாரு. என்னாச்சு, எத்தனை பேர் செத்தாங்க? எவ்வளவு கேவலமான நான் தான் சொன்னேன். கமிஷன் உங்களால் அமைக்க முடியும்பா, கமிஷன் அமைங்க, ரே கமிஷனை பற்றியும் சொன்னேன், சர்க்காரியா கமிஷனை பற்றி சொன்னேன். கமிஷன் அமைங்க, நீங்கள் விசாரிக்கலாம் கமிஷனை மத்திய அரசாங்கம் சொன்னேன். அதுவும் இல்லாமல் மறுபடியும் சிபிஐ, மறுபடியும் சிபிஐ, அந்த ஜென்ரல் கன்சென்ட் எல்லாம் தூக்கி விட்டுட்டு சட்டமே தெரியாமல் எதிர்க்கட்சிகள் இப்படி இருக்கீங்களன்னா அப்புறம் அவங்க ஆடத்தான் செய்வாங்க. உங்களுக்கு ஏன் இது பண்ணணும்? stalin உக்கு என்ன தைரியம்னா ஓட்டு போட்டுருவான், எத்தனை பேர் செத்தா என்ன, ஓட்டு எனக்கு எப்படி வாங்குறதுன்னு தெரியும். டிஆர் பாலு சொல்கிற மாதிரி 60 கோயிலை இடித்தேன், ஓட்டு விழுகாது, ஆனால் எப்படி எனக்கு ஓட்டு வாங்குறது தெரியுங்கிற கலையை கற்றுக்கொண்டார்கள் இவர்கள். மக்கள் ஓட்டெல்லாம் தேவையே கிடையாது. பணம் கொடுத்துக்கிறவன் தண்ணி அடிக்கிறவனுக்கு தண்ணி, பணம் கொடுக்கிறவனுக்கு பணம், கள்ள ஓட்டுக்கு இது, இப்படி போட்டு ஜனநாயக முறையெல்லாம் வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்கல்ல. அந்த தைரியத்தில் பேசுகிறாங்க. இந்த நேரத்தில் இந்த லட்சணத்தில் எதிர்க்கட்சிகள் இவ்வளவு கேவலமாக இருக்கிறது வந்து மிகவும் வருத்தத்துக்குரியது. போகிற போக பார்த்தா உங்களால் stalin ஐ அசைக்கக்கூட முடியாது. மத்திய அரசாங்கத்தில் உங்களுடைய அதிகாரத்தை வச்சு கூட இந்த இதில் இந்த லட்சணத்தில். ஆனால் எமர்ஜென்சி நெருக்கடி நிலை வந்து 50 வருஷம் ஆயிடுச்சான் அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுறாங்க. பாஜகவை சேர்ந்தவர்கள் அறிக்கை விடுறாங்க. எமர்ஜென்சி வந்து 50வது ஆண்டு விழா, என்னென்ன கொடுமைகள் நடந்ததுன்னு. எமர்ஜென்சியில் கொடுமைகள் நடந்தது ரைட்டு, தப்பு பண்ணவனெல்லாம் அடக்குனாங்க அந்த அம்மா இந்திரா காந்தி. இங்கே வட இந்தியாவில் தலைவர்களை கைது பண்ணது தான் தப்பு. தமிழ்நாட்டில் கைது பண்ணவன் பூரா அநியாயம் பண்ணவன், அக்கிரமம் பண்ணுறவனெல்லாம் உள்ளே போட்டு கை காலை ஒடிச்சு பயமுறுத்தினாங்க. எமர்ஜென்சி டைமில் என்ன நடந்தது தெரியுமா? எல்லா வேலைகளும் ஒழுங்காக நடந்தது. கரெக்டாக அரசாங்க ஊழியர்லாம் 10 மணிக்கு இதுக்கு வந்துடுவான் ஆஃபீஸுக்கு. 5 மணி 5:30 முடிகிற வரை ஒருத்தனும் போக மாட்டாங்க ஆஃபீஸை விட்டு. பயந்து கொண்டு வேலை செய்தார்கள். எல்லா துறையும் பயந்துக்கிட்டு வேலை செஞ்சான். ஒன்றே ஒன்று, அரசியல் சட்டத்தை மீறி ஒரு சர்வாதிகாரி போல் அவர் ஆட்சி செஞ்சார். நீதித்துறைக்கு கொடுத்த சலுகையெல்லாம் விட்டுட்டு சர்வாதிகாரி. ஆனால் எமர்ஜென்சியில் இருந்தவங்களுக்கு தான் தெரியும். நாங்கள்லாம் அப்போ இளைஞர்கள் இருந்தவங்களுக்கு தான் தெரியும். எல்லா வேலையும் ஒழுங்காக நடந்தது எமர்ஜென்சியில். உங்கள் இதில் ஜனநாயகத்தில் உட்காந்துக்கிட்டு அமைமை பண்ணுறவனுக்கு எதிர்த்து கேட்பதற்கு, கேள்வி கேட்பதற்கே உங்களுக்கு நான் முதுகெலும்பில்லை இப்போ இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்துக்கு. அதனால தான் சொல்கிறேன், இந்திரா காந்தியை வச்சுக்கிட்டு நீங்கள் எமர்ஜென்சியை பற்றி பேசாதீங்க. நிறைய நல்ல விஷயமும் நடந்தது, கெட்ட விஷயமும் நடந்தது. நல்ல விஷயம் வந்து நிறைய பேர் பாராட்டுனாங்க. தமிழ்நாட்டில் இல்லைன்னா அந்த dmk அடக்கி இருக்க முடியுமா? எவ்வளவு அக்கிரமங்கள் பண்ணாங்க, அவ்வளவையும் போட்டு அடிச்சார் இல்லை அக்கிரமம் பண்ணவங்க லிஸ்ட்டுகள் எல்லாம் எடுத்து. அப்படி இருக்கும்போது பதவியை உங்களுக்கு பயன்படுத்த தெரியவில்லை பாஜகவிற்கு. அதனால் இவர்கள் செய்யும் தவறுகளை வந்து நீங்கள் அடக்காத வரை இந்த நாடு தமிழ்நாடு கெட்டுப்போவதற்கு நீங்களும் உடந்தையாக இருக்கிறீர்கள் என்ற குற்றச்சாட்டையும் பாஜக மேலேயும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.